நடிகர் சூர்யா நடித்த கங்குவா திரைப்படம் கொந்தளித்த நடிகை ஜோதிகா. கங்குவா படத்தின் முதல் ஷோ முடியும் முன்பே எதிர்மறை விமர்சனங்களை பரப்பியதாக நடிகை ஜோதிகா வேதனை தெரிவித்துள்ளார். படத்தின் முதல் அரை மணி நேரம் சுமாராக இருந்ததாக கூறிய அவர், குறையில்லாத படத்தை எடுக்க முடியாது எனவும் அதற்காக ஒட்டுமொத்த படத்தை விமர்சிப்பதா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் பல குழுக்கள் திட்டமிட்டு இப்படத்திற்கு எதிரான பிரச்சாரங்களில் ஈடுபட்டதாக குற்றஞ்சாட்டியுள்ளார் அவர். திரைப்படம் வெளியாகி 89 கோடி வரை இரு நாட்களில் வசூல் சாதனை புரிந்த நிலையில் திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. படத்தில் சத்தம் அதிகமாக இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் தியேட்டர்களுக்கு படக்குழு 2 புள்ளிகள் வரை சவுண்டை குறைத்து வைக்குமாறு கோரிக்கை விடுத்தது. இந்த நிலையில் தற்போது நடிகையும் சூர்யாவின் மனைவியுமான ஜோதிகா பரபரப்பு அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளார். அதாவது கங்குவா படத்திற்கு வேண்டுமென்றே சிலர் அவதூறு பரப்புவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். பெரிய பட்ஜெட் படங்களுக்கு இல்லாத விமர்சனம் எதற்காக கங்குவா படத்திற்கு வருகிறது? படத்தில் 30 நிமிடங்கள் சத்தம் அதிகமாக இருக்கிறது என்பது உண்மைதான், அதனை நானே ஒப்புக்கொள்கின்றேன் என்று பதிவிட்டுள்ளார் அவர். அதோடு நான் ஒரு சினிமா ரசிகையாக சொல்கிறேன், கங்குவா ஒரு மிக சிறந்த திரைப்படம். சூர்யாவின் மனைவியாக சொல்லவில்லை. இந்த சினிமாக்களில் சில தவறுகள் நடப்பது உண்மைதான். படத்தில் 30 நிமிடங்கள் சரியில்லை என்பதை நானே ஒப்புக்கொள்கின்றேன். சத்தம் பிரச்சனையாக இருக்கிறது என்பதும் உண்மைதான். ஆனால் அதற்காக வேண்டுமென்றே சிலர் அவதூறு பரப்புவதை பொறுத்து கொள்ள முடியாது. கங்குவா ஒரு முழுமையான சினிமா அனுபவத்தை கொடுக்கும் படம் என்று கூறியுள்ளார். மேலும் தற்போது ஜோதிகா திடீரென கங்குவா படம் குறித்து அறிக்கை வெளியிட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.